யோபு சொல்லுகிறார், எனக்கு மரணமே வந்தாலும் நான் அவரை மறுதலிக்க மாட்டேன். தேவனிடத்திலே நன்மையை பெற்ற நான் தீமையை அனுபவிக்காமல் இருப்பது எப்படி? ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தி, ஓ ரபா சந்தலபா, ஓ ரபலபா ஹதுரபலபா, என்ன நடந்தாலும் என்ன நேரிட்டாலும் இயேசு எனக்கு தேனிலிட்ட பணியாரமே, இயேசு எனக்கு தேனிலிட்ட பணியாரமே. எனக்கு இயேசு எப்படி ஜெப அறைக்கு போகும்போது உங்க வழியில நீங்க சந்தித்த பிரச்சனையோடு அவரை பார்க்க போகாதிருங்கள். உங்கள் ஜெப அறைக்கு போகும்போது, உங்கள் வேதத்தை திறக்கும் போது, உங்கள் குடும்பத்தில் பட்ட அவமானத்தோடு அதை திறக்காதிருங்கள். அது உங்களுக்கு வெறுப்பாய் தான் இருக்கும். கற்றுக்கொள்ளுகிறீங்களா? அவர்கள் வழியின் நிமித்தம் மனமடிவடைந்தார்கள். They were impatient. அவர்கள் தங்கள் பொறுமையை இழந்தார்கள். அவர்கள் வெறுப்பானார்கள். அந்த சூழ்நிலையில மன்னாவை பார்த்தோன்னா அவங்களுக்கு வெறுப்பா இருந்துச்சு. இன்னைக்கு இயேசு ஏன் வெறுப்பானார்? திருச்சபை ஏன் நமக்கு வெறுப்பாயிற்று? பிரச்சனையோட எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பெட்டி வருவதற்கும் மகிமை திரும்புவதற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. இந்த மன்னா வீட்டுக்குள் வர வேண்டும். இந்த ஆரோனுடைய துளிர்த்த கோல் வீட்டிற்குள் வர வேண்டும். இந்த கர்த்தருடைய கற்பலகைகள் நம்முடைய வீட்டிற்குள் வர வேண்டும். ஆகவே தான் அதை ஆயத்தப்படுத்தின ஸ்தலத்திற்கு அது கொண்டு வரப்பட வேண்டும் என்று தாவீது இஸ்ரவேல் எல்லாரையும் கூடி வர செய்தான். நாம் எல்லாம் இங்கே கூடி வந்திருக்கிறதுனுடைய நோக்கம் மறுபடியும் எது? யார் இந்த மன்னா? மன்னா என்றால் இயேசு கிறிஸ்து. கை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்களேன். யோவான் 6:35 வாசிக்கிறோம், நானே ஜீவ அப்பம், I am the living bread, நானே ஜீவ அப்பம் என்று சொல்லுகிறார். இந்த மன்னாவை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மாதிரியாக, ஒரு நிழலாட்டமாக ஆண்டவர் புசிக்க கொடுத்தார். இந்த மன்னாவை இஸ்ரவேல் ஜனங்கள் புசித்த போது இந்த மன்னாவுக்கு முதலாவது அவர்கள் வைத்த பேர் என்ன தெரியுமா? இது தேனிலிட்ட பணியாரம் என்று சொன்னார்கள். நீங்க உற்சாகமா இருந்தா தான் எங்களையும் கர்த்தர் பயன்படுத்த முடியும். உங்களுக்கு அந்த சத்தியம் புரியணும். நீங்க நினைச்சுக்கிறீங்க நாங்க ஏதோ சிஸ்டமேட்டிக்கா வந்து நின்று ஏதோ கத்திட்டு போறோம். நோ, உங்களுடைய தாகத்தை அனுசரித்து தான் ஊழியர்களை கர்த்தர் பயன்படுத்த முடியும். அதனால நீங்க இப்ப இருக்கிற பார்த்தா ரேஷன் கடையில எப்போ சீனி போடுவாங்க உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு ஸ்தோத்திரம் இல்லை, உங்க முகத்துல ஒரு ஆவியினுடைய நடமாட்டம் இல்லை. கொஞ்சம் ஆவியில நீங்க வரணும். கை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன், நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நாங்க உங்களை கட்டாயப்படுத்தவே கூடாது. ஹல்லேலூயா. இந்த மன்னாவை குறித்து இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொன்னாங்க சொல்லுங்க? தேனிலிட்ட பணியாரம். இந்த மன்னாவை அவர் முதல்ல அவர்கள் இந்த மன்னாவுக்கு கொடுத்த டெபினிஷன், இந்த மன்னாவுக்கு கொடுத்த பேர் என்ன தெரியுமா? தேனிலிட்ட பணியாரம். It is sweet like honey. தேனிலிட்ட பணியாரத்தை போல சுவையா இருந்தது என்று சொன்னார்கள். அதே இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்ச நாள் போன பிறகு என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த மன்னாவை அவர்கள் அப்பமாக சுட்டு சாப்பிட்டார்கள்.
முதலாவது அவர்களுக்கு அது தேனிலிட்ட பணியாரமாய் இருந்தது. இப்பொழுது அவர்களுக்கு அந்த மன்னா வயிற்று பசியை போக்கக்கூடிய அப்பங்களாய் மாறினது. கடைசியில் இந்த மன்னா அவர்களுக்கு என்னவாய் மாறிற்று தெரியுமா? கடைசியில இந்த மன்னா அவர்களுக்கு எதாய் மாறிற்று என்று வேதம் சொல்லுகிறதானால் அற்பமான உணவாய் மாறிற்று. இந்த மன்னாவை தவிர எங்கள் கண்களுக்கு முன்னே வேற ஒன்றும் இல்லை என்று சொல்ல தொடங்கினார்கள். இந்த மன்னா இயேசு என்று சொன்னேன். இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்ட காலத்தில் இந்த மன்னாவாகிய இயேசு நமக்கு எப்படி இருந்தார்? தேனிலிட்ட பணியாரத்தை போல் இருந்தார். எங்கு பார்த்தாலும் இயேசு, தூங்கும் போது இயேசு, எழும்பும் போது இயேசு, என்ன செய்தாலும் இயேசு, இயேசு, இயேசு. ஆனா கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இந்த இயேசு வயிற்று பசியை போக்குகிறவராய் மாற்றப்பட்டார். என் இடுப்பு வலியை மாற்றுகிறதற்கு தேவைப்படுகிறவராய் மாறிவிட்டார். என் தேவைகளை தீர்க்கிற அப்பமாக மாறிவிட்டார். இன்னும் நாட்கள் உருண்டோடின போது இந்த இயேசு எப்படி மாறினார் தெரியுமா? அற்பமான உணவாய் மாறினார். நான் சொல்லக்கூடிய தமிழ் உங்களுக்கு புரியுதுன்னா கொஞ்சம் கைகளை உயர்த்துங்க பார்க்கலாம். இந்த கன்வென்ஷன் கூட்டத்தினுடைய மூன்றாவது ராத்திரி இயேசு எனக்கு கடைசி வரையிலும் தேனிலிட்ட பணியாரத்தை போலவே இருக்கட்டும் என்று சொல்லுகிறவர்கள் கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாம். எங்கள் திருச்சபைக்கு, எங்கள் ஊழியங்கள், எங்களுக்கு தேவன் கொடுத்த தரிசனம் கடைசி வரைக்கும் தேனிலிட்ட பணியாரத்தை போலவே இருக்கட்டும். அவர் எங்களுக்கு அப்பமாக மாறிவிடக்கூடாது. அவர் எங்களுக்கு ஒரு அற்பமான உணவாக மாறிவிடக்கூடாது. என் அன்பு சபையே, என் அன்பு விசுவாசிகளே, என் அன்பு தாயாரே, உங்களை கடினமா நடத்துறோம்னு நினைக்காதீங்க. சத்தியத்தை நீ கற்றுக்கொள்ளாவிட்டால் உனக்கு ஐயோ. வாலிப பிள்ளைங்க வேடிக்கை பார்க்க கூடாது, சின்ன பிள்ளைங்க வேடிக்கை பார்க்க கூடாது. கண்ணை மூடி ஜெபம் பண்ணணும், கண்ணை மூடி ஜெபம் பண்ணணும். இயேசு உங்களுக்கு எப்படி இருக்கிறார் நிதானித்து பாருங்க. இயேசு உங்களுக்கு எப்படி இருக்கிறார் சகோதரா? இயேசு இன்றைக்கும் உங்களுக்கு தேனிலிட்ட பணியாரத்தை போல் இருக்கிறாரா? அல்லது இயேசு உங்களுக்கு ஏதோ உங்கள் வயிற்று பசியை போக்குகிற ஒரு மருந்தாக மாறிவிட்டாரா? உங்கள் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மனுஷனாய் இருக்கிறாரா? அல்லது உங்கள் பலவீனங்களை மாற்றுகிற ஒரு சுகமளிக்கிறவராக மாறிவிட்டாரா? அல்லது இவர் உங்களுக்கு அற்பமாய் மாறிவிட்டாரா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இந்த மூன்று கூட்டங்களும் இங்கே இருக்கலாம், மூன்று கூட்டங்களும் இங்கே இருக்கலாம். சிலருக்கு இயேசு தேனிலிட்ட பணியாரம். யோபு சொல்லுகிறார், எனக்கு மரணமே வந்தாலும் நான் அவரை மறுதலிக்க மாட்டேன். தேவனிடத்திலே நன்மையை பெற்ற நான் தீமையை அனுபவிக்காமல் இருப்பது எப்படி? ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தி, ஓ ரபா சந்தலபா, ஓ ரபலபா ஹதுரபலபா, என்ன நடந்தாலும் என்ன நேரிட்டாலும் இயேசு எனக்கு தேனிலிட்ட பணியாரமே, இயேசு எனக்கு தேனிலிட்ட பணியாரமே.
எனக்கு இயேசு எப்படி இருக்கிறார்? உங்கள் ஆத்மாவோடு கர்த்தர் பேசும்போது உங்களை நீங்கள் நிதானித்து, ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் ஆக்கினைக்கு உள்ளாக தீர்க்கப்படும். பிரசங்கிக்கிற எனக்கு இயேசு என்னவாயிருக்கிறார்? என் வயிற்று பசியை போக்குகிற ஒரு அப்பமாக மாறிவிட்டாரா, அல்லது இந்த அற்பமான உணவு என்று நான் சொல்லுகிறேனா? மன்னாவில ஒரு மாற்றமும் இல்லை, என்னிடத்தில் மாற்றம் வந்து விட்டது. எனக்கு முதல்ல தேனிலிட்ட பணியாரமாயிருந்தவர் இப்பொழுது அப்பங்களாக மாறிவிட்டார். இப்பொழுது அற்பமாக உணவாக மாறிவிட்டார். ஏன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இது அற்பமான உணவாய் மாறிற்று? வாசிக்கலாம் எண்ணாகமம் 21. கண்டிப்பாக இதை நாம் கற்றுக்கொண்டே தீர வேண்டும். எண்ணாகமம் 21:4-5.
அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு
அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு
ஓர் என்னும் மலையை விட்டு
ஓர் என்னும் மலையை விட்டு
சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழியின் நிமித்தம் ஜனங்கள்
வழியின் நிமித்தம் ஜனங்கள், எல்லாரும் இந்த வார்த்தையை சேர்ந்து சொல்லுங்க, வழியின் நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள்.
மனமடிவடைந்தார்கள்.
எல்லாரும் சொன்னா எப்படி இருக்கும்? வழியின் நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். அடுத்து வாசிங்க சிஸ்டர்.
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி,
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கு விரோதமாக பேசி,
நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி
நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படிக்கு நீர் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினது என்ன?
நீர் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது இங்கே அப்பமும் இல்லை,
இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதிற்கு.
இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய்.
நல்ல கவனிங்க, எதை அற்பமான உணவுன்னு சொல்றாங்க? மன்னாவை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாக இருக்கிறது. நான் சொல்லட்டா, இயேசு நம்ம எல்லாருக்கும் தேனிலிட்ட பணியாரம் தாங்க. இயேசுவை போல நல்ல தெய்வம் இல்லை. ஆனா கழிந்த சில வருஷங்களாக நீங்கள் நடந்த வனாந்தரத்தின் பாதை இது உங்களுக்கு வெறுப்பாக மாறிவிட்டதே தவிர அந்த இயேசுவினிடத்திலே ஒரு பழுதும் இல்லை. கையசைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்களே. என் அன்பு சகோதரி, அந்த இயேசு மாற்றமில்லாதவர். அவரை குறித்து எபிரேயர் ஆக்கியோன் சொல்லுகிறார், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். He is same yesterday, today and forever. வாய் திறந்து 2-3 நிமிஷம் நீங்க ஜெபிக்கலாம். என் அன்பு சகோதரி, கழிந்த 2 வருஷம் நீங்கள் போன வியாதியின் பாதை, கழிந்த 4 வருஷங்கள் நீங்கள் பட்ட அவமானத்தின் பாதை, கழிந்த சில மாதங்களாக நீங்கள் நடத்தப்பட்ட சில பாதைகளுடைய விபரீதம் உங்களுக்கு அந்த மன்னா மேல ஒரு வெறுப்பு வந்திருக்கிறது. அந்த மன்னா உங்களுக்கு அற்பமாய் மாறியிருக்கிறது. ஆனால் சத்தியத்தில் உண்மை என்ன தெரியுமா? அவர் தேனிலிட்ட பணியாரம் தான். அவர் தேனிலிட்ட பணியாரம் தான். அவரை போல ருசி மிகுந்த ஒரு தெய்வம், அவரை போல மகிமை நிறைந்தவர் இந்த உலகத்தில் இல்லை. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்களே.
புடபா ரபல் கபலது யந்துரபலபா. உங்கள் வழியின் நிமித்தம். இந்த வார்த்தைகளை உங்க வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பீர்களானால் உங்களால் விளங்கிக் கொள்ள முடியும். நல்ல பிடிச்ச சாப்பாடை கூட நல்ல பிரயாணம் பண்ணிட்டு சாப்பாடை தந்தா நமக்கு வெறுப்பாதான் இருக்கும். நல்ல பிடிச்ச சாப்பாடை, நல்ல பிடித்த உணவுகளை, எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு வைத்துக் கொள்ளுங்கள். நான் ரொம்ப நேரம் டிராவல் பண்ணிட்டு, ரொம்ப நேரம் பிரயாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து எனக்கு பிடித்த சாப்பாடை தந்தாலும் எனக்கு அது வெறுப்பாய் தான் இருக்கும். ஆகவே உங்கள் பிரயாண களைப்பில் இயேசுவை பார்க்காதிருங்கள். உங்கள் பிரயாண களைப்போடு இயேசுவை பார்க்காதிருங்கள். உங்கள் பிரச்சனையோடு இயேசுவை பார்க்காதிருங்கள். உங்கள் போராட்டத்தோடு இயேசுவை பார்க்காதிருங்கள். அவர் உங்களுக்கு வெறுப்பாகத்தான் தெரியும். உங்களுக்கு செய்த நன்மையை வைத்து இயேசுவை பாருங்கள். கைத்தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் உனக்கு நல்லவராகவே இருப்பார். வேடிக்கை பார்க்காதீங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறார், வழி பிரயாணத்தை வச்சு இயேசுவை பார்க்காதீங்க, அவர் உங்களுக்கு வெறுப்பாகி விடுவார். உன் குடும்பத்தில் நடந்த அவமானங்களை பார்த்து இயேசுவை பார்க்காதிருங்கள். உனக்கு நன்மை செய்தார் அல்லவா, அந்த நன்மைகளை வைத்தவரை பாருங்கள், அவர் உங்களுக்கு தேனிலிட்ட பணியாரமாகவே இருப்பார். நல்ல கைத்தட்டி ஆவியில நிறைந்தி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கிறவர்கள் உடபல் கபனத நகநக சியாதன பிரௌடபா. ஜெப அறைக்கு போகும்போது உங்க வழியில நீங்க சந்தித்த பிரச்சனையோடு அவரை பார்க்க போகாதிருங்கள். உங்கள் ஜெப அறைக்கு போகும்போது, உங்கள் வேதத்தை திறக்கும் போது உங்கள் குடும்பத்தில் பட்ட அவமானத்தோடு அதை திறக்காதிருங்கள். அது உங்களுக்கு வெறுப்பாய் தான் இருக்கும். கற்றுக்கொள்ளுகிறீங்களா? அவர்கள் வழியின் நிமித்தம் மனமடிவடைந்தார்கள். They were impatient. அவர்கள் தங்கள் பொறுமையை இழந்தார்கள். அவர்கள் வெறுப்பானார்கள். அந்த சூழ்நிலையில மன்னாவை பார்த்தோன்னா அவங்களுக்கு வெறுப்பா இருந்துச்சு. இன்னைக்கு இயேசு ஏன் வெறுப்பானார்? திருச்சபை ஏன் நமக்கு வெறுப்பாயிற்று? பிரச்சனையோட எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே தாவீது முடிவு பண்ணினார், இந்த உடன்படிக்கை பெட்டியில் இருக்கிற மன்னா, இந்த உடன்படிக்கை பெட்டியில் இருக்கிற ஆரோனுடைய துளிர்த்த கோல், இந்த உடன்படிக்கை பெட்டியில் இருக்கிற கர்த்தருடைய கற்பலகைகள் மறுபடியும் அதன் ஸ்தலத்திற்கு திரும்ப வந்துவிட்டால் மகிமை இஸ்ரவேலுக்கு திரும்பிவிடும். கை அசைத்து ஸ்தோத்திரம் பண்ணுங்களே. கைகளை அசைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹோ ரபா சந்தலபயா ஹதுரபலபா சுயந்தரபா. எப்ப இந்த பெட்டியை நகர்த்தி கொண்டு போக வேண்டியது யாருடைய கடமை? உங்க எல்லாருடைய கடமை, என்னுடைய கடமை. இது என் வீட்டுக்குள்ள வரணும், இது என் கிராமத்துக்குள்ள வரணும், இது என் பட்டணத்துக்குள்ள வரணும். இதை நான் தேசத்தின் ஆழங்களுக்குள்ளே கொண்டு சென்றால் மட்டும்தான் மகிமை திரும்ப வரும். நான் தாழ்மையா சொல்றேன், எந்த வீட்டுக்குள்ள இயேசு வருகிறாரோ அங்கே மகிமை வரும். எந்த வீட்டிற்குள்ளே இயேசு வந்தாரோ அங்கே ரட்சிப்பு வரும். எந்த வீட்டிற்குள் இயேசு வருகிறாரோ அங்கே விடுதலை வரும். அப்ப அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்தது சொல்லுங்க? மன்னாவாகிய இயேசு இருந்தார். வரவங்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நாங்க எப்ப ஊழியம் செய்ய கவனிங்க, இந்த இயேசு உள்ளே வர வேண்டும். இந்த மன்னா வைக்கப்பட்டிருக்கிற அப்ப இந்த இயேசு தனியே வர மாட்டார். இயேசுவை தனியா சுகத்துக்காக வாங்கிட்டு போக முடியாது. இயேசுவை தனியா முதுகு வலிக்காக வாங்கிட்டு போக முடியாது. இது என்னது? ஆலம்பாள் என்னையா? காய்த்திருமேனி என்னையா? தனியா கோபாலச கடையில போய் வாங்கிட்டு வர்றதுக்கு? நோ. இயேசு சொல்லுகிறார், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் நானும் அன்பாயிருப்பேன், என் பிதாவும் நானும் வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம். இயேசு ஒருபோதும் தனியே வருகிறவர் அல்ல. கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்களே. இந்த ராத்திரி கூட்டத்தில் மிக மனத்தாழ்மையோடு சத்தியத்தை சத்தியமாக சொல்லுகிறேன். இயேசு வரும்போது ரட்சிப்பும் சேர்ந்து வரும். இயேசு வரும்போது விடுதலை சேர்ந்து வரும். இயேசு தனியே வருகிறவர் அல்ல. கைகளை தட்டி வாய்களை திறந்து ஆண்டவருக்கு நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹூடாரா சந்தரா ஹபல் கமன துடபல ஹதர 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 ரகத ரிகத நகடகதன ரகதன. நல்ல கைகளை தட்டு. மாக்கூரபா சியந்தனா, என் ஜனமே கேள். மாக்கூரா, என் ஜனமே கேள், நான் உனக்குள் வர விரும்புகிறேன். இழந்து போன மகிமை உன் வீட்டை நிரப்பும்படி.